ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? டெல்லியில் ரொம்ப ஃபேமஸான Stuffed bread pakora, samosa எப்படி வந்துட்டு ரொம்ப ஃபேமஸும் நார்த் சைடில், அதே மாதிரி இந்த பிரெட் பக்கோடாவும் ரொம்ப ஃபேமஸுங்க. நம்ம ஊரில் எப்படி இந்த பஜ்ஜி போண்டா அந்த மாதிரி இது வந்துட்டு அந்த ஊரில் இந்த ஸ்ட்ரீட் ஷாப்பில் கிடைக்கக்கூடிய ஒரு டிஷ்ஷு. அதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா பன்னீர், உருளைக்கிழங்கு, ப்ரெட்டு, கொஞ்சம் கடலை மாவு தான் மெயின் இன்க்ரீடியன்ட்ஸ். இதுக்கு ஃபஸ்ட்டு உருளைக்கிழங்கை வேக வச்சுருவோம். இது வந்துட்டு ஈவினிங் ஸ்நாக்குக்கு நீங்கள் பண்ணி சாப்பிட்லாம். டீ கூட சாப்பிடும்போது, அதுவும் மழை காலங்களில் நீங்கள் சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூட வந்துட்டு ஒரு க்ரீன் சட்னி இல்லைன்னா டொமேட்டோ சாஸ் வச்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்துட்டு க்ரீன் சட்னி ரெசிப்பியும் நான் இது கூடவே நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்லக்கூடிய டிப்ஸ் எல்லாமே உங்களை வந்து சேரும். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வந்துட்டு ப்ரெட்டு சைஸ்க்கு பன்னீரை வந்து இந்த மாதிரி ஸ்லைஸாக பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்கு ப்ரௌன் ப்ரெட்டை விட ஒயிட் ப்ரெட்டு தான் ரொம்ப நல்லாயிருக்கும். நார்மலாக நம்ம மார்க்கெட்டில் கிடைக்குது இல்லைங்களா, அதே ப்ரெட்டு தான் ஒயிட் ப்ரெட்டு நான் வாங்கி வச்சுருக்கேன். நான் வந்துட்டு மூணு ஸ்லைசஸாக பன்னீரை வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். சட்னிக்கு வந்துட்டு கொஞ்சம் கொத்தமல்லி, நல்லா பச்சை மிளகாய் நிறையாவே சேர்த்துக்கலாம். உப்பு வந்துட்டு பார்த்திங்கன்னா நார்மல் உப்பு இல்லைங்க, இது இந்து உப்புன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த உப்பு தான் நான் இதில் சேர்க்குறேன். காளை நமக்குன்னு சொல்லுவாங்க. இந்து உப்பு நான் இதில் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். புளிப்புக்கு எலுமிச்சம்பழம் விட்டுக்கலாம். இதில் தயிர் வேணாலும் நீங்கள் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்து நீங்கள் நல்லா மிக்சியில் அடித்து நீங்கள் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நம்மளோட க்ரீன் சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்துட்டு உருளைக்கிழங்குக்கு கொஞ்சமாக கொத்தமல்லி விதைகள், இஞ்சி, பச்சை மிளகாய் இதை வந்துட்டு நல்லா க்ரஷ் பண்ணி எடுத்துக்கலாம். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதில் நம்ம க்ரஷ் பண்ணி வச்சுருக்க இஞ்சி பச்சை மிளகாவோட விழுதை சேர்த்துக்குவோம். இஞ்சியோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமேட்டு ஒரு கைப்பிடி வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் வந்துட்டு நான் ரொம்ப கம்மியாக தான் விட்டுருக்கேன், பத்தில், அதனால் இன்னும் கொஞ்சம் நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வணங்கணும் இல்லையா, அதனால் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ எங் வெங்காயம் நல்லா வணங்கி வந்துருச்சு. இப்போ நாம் வேக வச்சு வச்சுருக்க உருளைக்கிழங்க நல்லா மேஷ் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். இதை வந்துட்டு நம்ம ப்ரெட்டுக்கு ஃபில்லிங்காக கொடுக்க போகிறோம். உள்ளே இது பன்னீர் எல்லாத்தையும் ஃபில் பண்ணி stuff பண்ணி அதில் நம்ம பிரெட் பக்கோடா பண்ண போகிறோம். ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் கொத்தமல்லி தழை கிள்ளி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நம்மளோட stuff ரெடி ஆயிடுச்சு.
நம்ம பார்த்திங்கன்னா ப்ரெட்டு பஜ்ஜி போடுவோம் இல்லைங்களா வீட்டில் அடிக்கடி. நீங்கள் இந்த மாதிரி ஒரு முறை பிரெட் பக்கோடா செஞ்சு பாருங்கள், இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். யாராவது வீட்டுக்கு கெஸ்ட்டு வரும்போது கூட நீங்கள் வேலையும் உங்களுக்கு சீக்கிரம் முடிஞ்சிடும், உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்நாக் ரெசிபி செஞ்சு கொடுத்த மாதிரியும் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ஒரு முறை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் கடலை மாவு, உப்பு, மிளகாத்தூள் சேர்த்துக்கிட்டேன். தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். நான் பஜ்ஜி போடுறதுக்கு நம்ம எப்படி கடலை மாவு ப்ரிப்பேர் பண்ணுவோம் இல்லைங்களா, பேட்டர் ப்ரிப்பேர் பண்ணுவோம் இல்லைங்களா, அதே மெத்தடு தான். நீங்கள் வந்துட்டு பஜ்ஜி போடுறதுக்கு எப்படி மாவு வந்துட்டு கலக்குவீங்களோ அதே கன்சிஸ்டன்சிலேயே கடலை மாவு, உப்பு, மிளகாத்தூள் சேர்த்து நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இல்லையா நீங்கள் ரெடிமேடு பஜ்ஜி போண்டா மாவு கூட வாங்கி நீங்கள் டைரெக்டாக மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ப்ரெட்டு மேலே உருளைக்கிழங்கு மசாலாவை நான் ஸ்ப்ரெட்டு பண்ணிட்டேன். அது மேலே நம்ம பன்னீர் இருக்குது இல்லைங்களா, ஸ்லைஸ் கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை அது மேலே வச்சுட்டு அதுக்கு மேலே இன்னொரு ப்ரெட்டு வச்சு ஒரு சாண்ட்விச் மாதிரி நம்ம லேயராக பண்ணி எடுத்துக்கிறோம். நான் வந்துட்டு உங்களுக்கு டீட்டெயிலாக வீடியோ போட்டு காட்டலான்னு நினச்சேன். அதுக்குள்ளே பையனை பார்க்குக்கு அமுச்சு விட்ருந்தேன். பார்க்கிலேருந்து வந்துட்டாங்க கிளம்பி. அவரும் வந்துட்டு இப்போ வந்து பிரெட் பக்கோடா ரெடி பண்ணுவேன் அப்படின்னு ஃபில்லிங் பண்ணிகிட்ருக்கிறாரு. பாருங்கள், ஷெப் லியானோட பிரெட் பக்கோடா ஃபில்லிங் பார்த்துக்கோங்க. அம்மா பண்ண சாண்ட்விச் ரெடி, அப்புறம் லியான் பண்ண சாண்ட்விச் ரெடி. இப்போ நம்ம பிரெட் பக்கோடாவை எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துட வேண்டியது தான். இது வந்து உங்களுக்கு எந்த ஷேப் பிடிக்குமோ அந்த ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். ஸ்கொயராக வேணாலும் ஸ்கொயராக கட் பண்ணிக்கலாம், இல்லை ரெக்டாங்கிள். நான் வந்துட்டு ட்ரையாங்கிள் ஷேப்பில் இந்த சாண்ட்விட்சை நான் கட் பண்ணிக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக ஸ்டஃபிங் வந்திருக்குன்னு சொல்லிட்டு. நல்லா மழை பெய்யும் போது நல்லா சுட சுட இந்த மாதிரி பிரெட் பக்கோடாவும் ஒரு கிளாஸ் டீ இல்லை காஃபி வச்சு சாப்பிட்டிங்கன்னா செம்மையாக இருக்கும். இப்போ ஸ்டஃப் பண்ணி வச்சுருக்க ப்ரெட்டை கடலை மாவில் நல்லா டிப் பண்ணி சுட சுட எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துட வேண்டியது தான். நம்மளோட Delhi style bread pakoda evening ஸ்நாக்குக்கு சுட சுட ரெடியாக இருக்குது. நீங்களும் இந்த ரெசிபி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோஸ்லாம் பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.